Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இந்த நேரத்தில் மனமாற்றங்கள் உனக்கு நிகழப்போகின்றது. என் குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயே, அந்த மனமாற்றங்கள் நிகழத்தான் போகிறது. உன் மனம் குளிரத்தான் போகிறது. நம்ப முடியவில்லையா? சொல்கிறேன் கேள். ஒவ்வொரு முறையும் விளக்கேற்றும் போதும் அந்த விளக்கை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகள் எரிக்கப்படுகின்றது. தீப ஜோதியில் உள்ள நேர்மறை சக்தி அங்கு பரப்பப்படுகிறது. எதிர்மறை சக்திகளோடு விளக்கேற்றுபவர்களின் மனதில் உள்ள அங்கீகாரம், ஆணவம், அகந்தை, பயம், பதற்றம், கோபம் என்று எல்லா எதிர்மறை விளைவுகளும் சேர்ந்தே எரிக்கப்படுகின்றது. அந்த விளக்கேற்றும் சூழலில் ஒரு தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும். உன் வீட்டில் நீ ஏற்றும் விளக்கும் இதுவரை உன் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள், துயரங்கள், சிக்கல்கள் என்று எல்லா தடைகளும் எரிக்கப்பட போகிறது. இல்லாமை எனும் சொல் இனி உன் வாழ்வில் இல்லாமல் போகவிருக்கிறது. உனக்கான ஒரு அதிசயம் வந்து கொண்டிருக்கின்றது. என்னை நம்ப குழந்தையே, நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் நான் நிகழ்த்தப் போகின்றேன். நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. உன் மனதிலும் இன்று முதலே, இந்த மாலை முதலே, இதை கேட்கும் நேரத்திலேயே பல மனமாற்றங்கள் நிகழப்போகிறது. நம்பிக்கை இழந்து சோகத்தோடு உன் மனதில் புது நம்பிக்கை பிறக்கப் போகின்றது. அதற்கான சில நிகழ்வுகளும் நடக்கப் போகின்றது. உன் மனதில் மட்டுமல்லாது நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயே அந்த இடத்திலிருந்தும் நல்ல பல மனமாற்றங்கள் ஓங்கப் போகிறது. மாற்றங்கள் வந்துவிடாதா என்று நீ ஏங்கிக் கொண்டிருந்தாயே, அந்த ஏக்கங்கள் இனி உனக்கு தீரப்போகிறது. நீ தினமும் என்னிடம் செய்யும் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான பலனை இன்று முதலே நான் உனக்கு தரப்போகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்காக நடத்தி தரப்போகின்றேன். அதை விரைவாக நடத்தி கொடுப்பது உன் அன்னை என்னுடைய பொறுப்பு. கஷ்ட காலத்தையும் சோதனை காலத்தையும் கடந்து வந்த நீ இனி வசந்தம் நிறைந்த தென்றலாய் மாறும் காலம் வந்துவிட்டது. எப்பொழுதும் ஒன்றை ஞாபகம் வைத்துக்கொள் குழந்தையே, இப்பொழுது இருக்கும் உன்னுடைய நிலைதான் முடிவான ஒன்று என்று நினைத்து விடாதே. இதைவிட மிகச்சிறந்தது உன்னை நோக்கி வர காத்திருக்கின்றது. வாழ்வு என்றும் நாணயம் போல் இரு பக்கம் இருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் உனக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும்.
உனக்கான இடம் வரும் வரை உன் பக்கத்திற்காக நீ காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இத்தனை நாள் காத்து கொண்டும் இருந்து விட்டாய். இனி நீ வேண்டுகின்ற பக்கம் வரப்போகின்றது. இன்னும் இன்னும் உன்னை நான் காக்க வைக்கிறேன் என்று நீ வருந்தாதே குழந்தையே. நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்களை உனக்கு கிடைக்கச் செய்யத்தான் இத்தனை நாள் நான் உன்னை காக்க வைத்தேன். உன் பல நாள் கவலைகளுக்கு ஒரு முடிவு வருகிறது. உன் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகிறது. நீ நினைத்ததை நினைத்தபடியே நான் நடத்தி தருகின்றேன். நீ எதிலும் தோற்று போக மாட்டாய். எனது குழந்தைகள் தோற்று போனதாக சரித்திரமே கிடையாது. என் பிள்ளையான உன்னை நான் வெறும் கைகளோடு ஒரு பொழுதும் அனுப்ப மாட்டேன். நல்ல பல மாற்றங்களை நீ உணரப் போகிறாய். உன் மனதிலும் மாற்றங்கள் உண்டாகும். உன் வாழ்விலும் பெரும் மாற்றங்கள் உண்டாகும். நல்ல பல செய்திகளை நீ கேட்கப் போகிறாய். நல்ல தகவல்களை நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து பெறப்போகின்றாய். எதை எண்ணி இத்தனை காலங்கள் காத்திருந்தாயோ இனி ஒரு நொடி கூட தாமதிக்காமல் மிக குறைந்த காலத்தில் உனக்கு அதை நிறைவேற்றி தருகின்றேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பின் நீ வாழ வந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்ப்பதற்காகவே உன் அன்னை நான் காத்திருக்கின்றேன். உன் முகம் மலர்ந்து உன் முகத்தில் இருக்கும் அந்த மகிழ்ச்சியை பார்ப்பதுதான் இப்போதைய உன் அன்னையின் முதல் வேலை. உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு இன்று முதல் மகிழ்ச்சியாக இரு. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.